வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. கண்ணதாசன் அப்படிங்கிற பெயர் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத நம்ம போன பதிவில் பார்த்தோம். இப்போ கண்ணதாசன் ப்ரூஃப் ரீடராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து அப்படி க படிக்கலாம் வாங்க. ப்ரூஃப் ரீடராக இருந்த கண்ணதாசன் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு கட்டுரை வருது அப்படின்னா அதில் தேவையில்லாத பத்திகளை வந்து அடித்து நீக்கிடுவார். இதை கவனித்த அதிபருக்கு ஓகே, அதாவது அந்த பத்திரிகையோட ஓனருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஓகே, இது வந்து ஆக்சுவலாக ஒரு எடிட்டரோட வேலை, அதாவது செய்தி ஆசிரியரோட வேலை. அதை கண்ணதாசன் பண்ணாலும் சரியானதை பண்ணுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. இப்படியே போயிட்டுருக்கும்போது அந்த பத்திரிகையோட ஓனர் வந்து ஒரு நாள் கண்ணதாசனை கூப்பிட்டு, ஒரு தலையங்கம் நீ எழுதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன தலையங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலேயாவில் போயிட்டு அப்போ இந்திய இராணுவம் வந்து போரை முடிச்சுட்டு வர்றாங்க. ஸோ அதுக்கு வருக வருக அப்படின்னு தலைப்பிட்டு கண்ணதாசன் வந்து இராணுவத்தை வரவேற்று ஒரு தலையங்கம் எழுதிக்கிறாரு. அதை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு உப தலையங்கம், அதாவது துணை தலையங்கம்னு சொல்லிட்டு பாரத் தாய் சிரிக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பிட்டு கேப்டன் லக்ஷ்மியோட தலைமையில் ஜான்சி ராணி படையை பாராட்டி எழுதியிருக்காப்புல. இதை படித்தோன்னே அந்த பத்திரிகையோட ஓனருக்கு ரொம்ப சந்தோஷம், அருமையாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அடுத்த நிமிஷம் ஒரு வேலையை பண்ணார். அது கண்ணதாசனுக்கு ஒரு ரொம்ப அதிர்ச்சியாக அமைஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ஆசிரியராக இருந்தார்ல, செய்தி ஆசிரியராக, அவரை வந்து திடீர்னு பணி நீக்கம் செஞ்சுட்டாப்புல, டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. நீ இனிமேல் வேலைக்கு வர வேணாம், அந்த வேலையை வந்து கண்ணதாசன் பண்ணிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே கண்ணதாசனுக்கு தான் ஆசிரியராக மாறுறதுல துளி கூட சந்தோஷமே இல்லை. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஆசிரியராக இருந்தவர் கண்ணதாசன் மேலே ரொம்ப அளவில்லா ஒரு பாசம் வச்சுருந்தார். ஸோ அவரோட பதவி போகிறதுக்கு நம்மளே காரணமாயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசனால் அதை ஏற்றுக்க முடியலை. உடனே அவரை சந்தித்து ஒரு விளக்கம் கொடுக்குறார் கண்ணதாசன். இந்த மாதிரி நான் வந்து உங்கள் பதவி போகிறதுக்கு காரணம் இல்லை, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே என்ன பண்ணுவோம், கோவப்படுவோம். ஆனால் அந்த மனிதர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நேருக்கு மாறாக, எனக்கு தெரியும் கண்ணதாசா, இது உன்னோட தப்பு எதுவும் கிடையாது, நான் இதை புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு அதுக்கப்புறமா முன்ன காமிச்சதை விட ரொம்ப அளவில்லாத பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தியிருக்காரு கண்ணதாசன் மேலே. கண்ணதாசனுக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி இப்படி ஒரு மனிதரால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அவரை சாயந்தரம் சந்திக்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுருந்துருக்காரு. ஆனால் அது அந்த பத்திரிகையோட ஓனருக்கு பிடிக்கல. ஸோ அதுக்கான கண்ணதாசன் வந்து அவர் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே வந்தார். அடுத்ததாக என்ன நடந்திருக்கும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி.